ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரதம மந்திரியின் இலவச சோலார் மின்சார திட்டம் மானியம் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் அதிகபட்சமாக எவ்வளோ ஏரியா தேவைப்படும் ஒரு நாளைக்கு மின்சாரம் எவ்வளோ உற்பத்தி ஆகும் முழு விவரம் இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே டிஎஸ்வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் பிரதம மந்திரியின் இலவச சோலார் மின்சார திட்டம் இது வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்களே எவ்வளோ தேவைப்படும் அப்படின்றது கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் PM Suryaghar dot gov dot in அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்கள் சப்போஸ் இந்த வெப்சைட்டோட லிங்க் தெரியலனா நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்கும் அதை காப்பி பண்ணி கூட நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம் இந்த வீடியோவோட எண்டில் ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோவும் இருக்குது ஸோ அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் PM Suryaghar dot gov dot in இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணதும் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஎம் சூரியகார் எம்யூஎஃப்டி பிஜிலி யோஜனா அப்படின்னு இருக்கும் estimated project cost roof top area எவ்வளோ தேவைப்படும் ஃபினான்சியலாக நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கான டீட்டெயில் இருக்கும் அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணலாம் அப்படின்னு டீட்டெயில் நான் சொல்கிறேன் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வாங்க கீழே வந்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கும் இதில் பார்த்தீங்கன்னா PM Suryaghar Yojana solar roof top calculator link அப்படின்னு போட்டிருக்கோம் பக்கத்தில் கால்குலேட்டர்னு இருக்கும் அந்த கால்குலேட்டர் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க அதை கிளிக் பண்ணீங்கன்னா PM Suryaghar dot gov dot in roof top calculator அப்படின்னு வரும் அதில் பார்த்தீங்கன்னா கீழே சோலார் ரூஃப் டாப் கால்குலேட்டர் அப்படின்னு இருக்கும் அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் சொல்கிற டீட்டெயில் அப்படியே என்ட்ரி பண்ணிட்டு வாங்க ஃபஸ்ட்டு உங்களுடைய ஸ்டேட்டு கேட்கும் அதில் தமிழ்நாடு அப்படின்ற ஸ்டேட்டை கிளிக் பண்ணுங்க நெக்ஸ்ட்டு your category ரெசிடென்சியலா இன்ஸ்டிடியூஷனலா இண்டஸ்ட்ரியலா கமர்ஷியலா கவர்மெண்ட்டா சோசியல் செக்டரா அதில் வீடுனா ரெசிடென்சியல் அப்படின்றத கிளிக் பண்ணணும் ஸோ நான் எக்ஸாம்பிளுக்கு ரெசிடென்சியல் கிளிக் பண்ணிட்டேன் உங்களுடைய ஆவரேஜ் மந்த்லி பில்லு நீங்கள் எவ்வளோ கரண்ட் பில் கட்டுறீங்க அப்ராக்சிமேட்டாக ரெண்டாயிரம் ரூபா போடுறேன் ஏன் அப்படின்னா ஏசி ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இவ்வளோ வரும் அப்ராக்சிமேட்டாக போடுறேன் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா total available roof top area square மீட்டர்லேயும் இருக்குது ஸ்கொயர் ஃபீட்லேயும் போடலாம் ஸோ ரெண்டில் எதுவாக செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஏரியாவை செலக்ட் பண்ணுங்கள் என்டர் பண்ணுங்கள் என்டர் பண்ணிவிட்டு next how much do you want investment நீங்கள் இதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குது ஸோ அந்த வேல்யூவை என்டர் பண்ணுங்கள் நெக்ஸ்ட்டு வந்து இது உங்களுக்குலாம் தெரியலனா அப்படியே கூட விட்டுறலாம் அந்த ஏரியா மட்டும் செலக்ட் பண்ணிட்டு கால்குலேட் அப்படின்னு கிளிக் பண்ணலாம் கிளிக் பண்ணதுமே the recommended capacity for roof top solar plant as per your input உங்களுக்கு ரெண்டு கிலோவாட் வேணும்னா ரெண்டு கிலோவாட் இல்லை மேக்ஸிமம் பத்து கிலோவாட் வரைக்கும் நீங்கள் போடலாம் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பத்து கிலோவாட் போடுறேன் பத்து கிலோவாட் போடும்போது உங்களுடைய ஏர்னிங்ஸ் எவ்வளோ வரும், நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு எவ்வளோ சப்சிடி கிடைக்கும் அப்படின்னு டீட்டெயில் சொல்ல போகிறேன். டூ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் வந்து இதை ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்கலாம் நீங்கள். எஸ்டிமேட் ப்ராஜெக்ட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. கவர்மெண்ட் சப்சிடி ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் அதிகபட்சமாக கொடுக்குறாங்க. நீங்கள் இதில் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரூஃப் டாப் ஏரியா ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும். இல்லைன்னா ஸ்கொயர் மீட்டரில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு ஸ்கொயர் மீட்டர் ஏரியா கன்ஃபார்மாக இருந்தால் தான் இந்த பத்து கிலோவாட் நீங்கள் போட முடியும். எலக்ட்ரிசிட்டி ஒரு நாளைக்கு கரண்ட் உற்பத்தி எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு புள்ளி ரெண்டு கிலோவாட் அவர் பர் டே வந்து உங்களுக்கு ஜெனரேட் ஆகும். ஸோ வருடத்திற்கு பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தெட்டு கிலோவாட் கிடைக்கும். ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்கு ரெண்டுலேருந்து மூணு யூனிட் தான், ரெண்டுலேருந்து மூணு கிலோவாட்டு தான் தேவைப்படும். மீதி நாற்பது கிலோவாட்டும் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடலாம். கொடுத்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டும் நீங்கள் சேவ் பண்ணலாம். அந்த கரண்ட்டை அவங்க வாங்கிட்டு அதுக்கான அமௌண்ட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபினான்ஷியலாக நீங்கள் சேவ் பண்ணலாம் அந்த அமௌண்ட்டை. ஒரு நாளைக்கு நூற்றி முப்பது ரூபா கிடைக்கும். பட் இது வந்து வருஷத்துக்கு நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். இல்லை உங்களுக்கே கரண்ட் தேவைப்படுனாலும் நீங்கள் ஃபுல்லாக நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். எமிஷன் சேவிங் இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் கால்குலேட் பண்ணி வச்சுங்களேன். ஸோ எவ்வளோ அமௌண்ட் வரும்னு உங்களுக்கே தெரியும். அவ்வளோதான். இதை வந்து இலவசமாக இந்த ஸ்கீம் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம் கொடுக்கறது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற வீடியோ வந்து நம்ம வீடியோவோட எண்டில் இருக்குது. இதை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணி தெரிஞ்சுக்கலாம். விருப்பமாக இருந்தால் வாங்கிக்கலாம், விருப்பம் இல்லைன்னா தேவையில்லை. தேவையில்லைன்னா நீங்கள் எப்பயும் யூஸ் பண்ணுற மாதிரி கரண்ட் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் பே பண்ணிக்கலாம். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, இந்த கரண்ட் மோட்டர் வச்சு எடுக்கிறவங்களுக்கு, ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சோலார் வந்து ஒரு நல்ல சேவிங்ஸ் தான். இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.